Makkal Needhi Maiam, இது மக்களுக்கான மையம் அப்படின்ற குரலை 2018ஆம் ஆண்டு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மிகப்பெரிய புரட்சியையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி ஐயா கமலஹாசன் கையில டார்ச் லைட்டை தூக்கிட்டு வந்தாரு. இன்னைக்கு அதே டார்ச்சை வச்சு தேடினாலுமே கட்சி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. உண்மையிலேயே மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி இருக்கா இல்ல திமுகவோட விங்கா அது மாறிடுச்சான்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் அவரோட தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் எழுந்திருக்கு. ஐயா கமலஹாசன் அவர்கள் 2018ஆம் ஆண்டு ஒலிம்பிக்ஸ்க்கு ஓடுற மாதிரி கையில டார்ச் லைட்டை தூக்கிட்டு ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்த போறேன்னு கிளம்புனாரு. இவருக்கு கிடைச்ச ஒரு கட்சி ஓப்பனிங்னு பார்த்தா உண்மையிலேயே அவ்வளவு பெரிய வரவேற்பு இருந்தது. என்ன காரணம்னா, மதுரையில கட்சி தொடங்கும் போது இவர் யாரெல்லாம் கூட்டிட்டு வந்தாரு அப்படின்றது கவனிக்கப்பட்டது. அதுல ரொம்ப முக்கியமான நபர் அன்றைய டெல்லியின் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலே இவரோட கட்சி துவக்க விழாக்கு கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து அந்த கட்சியின் மேடையிலேயே அங்கதான் பேரை அறிவிச்சாரு, மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு. அப்ப சொன்னாரு, நான் மக்களின் பக்கம் நிற்பேன், அதனாலதான் இந்த கட்சி பேரை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரோட கட்சி சிம்பிளுக்கு கூட அவ்வளவு பெரிய விளக்கம் கொடுத்தாரு. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் அவருக்குள்ள மிகப்பெரிய குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருந்தது. ஒரு நிலையான ஒரு ஐடியாவே அவர்கிட்ட கிடையாது. காரணம் என்னன்னா, அவரோட கொள்கை என்னன்னு பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க. யாரு கட்சியா இருந்தாலும் கேட்க தானே செய்வாங்க. உங்க கட்சி கொள்கை என்ன, தத்துவம் என்ன, கொள்கை தலைவர்கள் யாரு, நீங்க யாரை ரோல் மாடல் எடுத்துப்பீங்க, இதெல்லாம் கேட்பாங்க. அதை கேட்டதுக்கு கூட சினிமால குழப்புற மாதிரியே கொள்கையா, கொள்கை என்பது யாரும் கேட்கக்கூடாது, கொள்கைன்னு என்னை பார்த்து கேட்கறாங்க, கொள்கைன்றதை நான் புத்தகமா கொடுப்பேன், ஆனா கடைசி வரைக்கும் கொள்கை என்னன்னு சொல்லவே இல்லை இன்னைக்கு வரைக்கும். இப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அதுல திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள்ட்ட கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு அவரு. நீங்க வந்து கட்சி துவங்குற ஐடியால இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு இப்போ வரைக்கும் அப்படி இல்லை, ஆனா நான் துவங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு சிம்பாலிக் டோன்ல சொன்னாரு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதே ரங்கராஜ் பாண்டே கேட்கிறாரு, நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, யாரு கூடயாவது கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க சொல்லுங்க, நான் யாரு கூட கூட்டணி வைக்க முடியும், இந்த ஊழல்வாதிகள் கூட நான் கூட்டணி வைக்க முடியுமா, ஒருபோதும் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. அப்போ திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டீங்க நம்ம நம்பலாமான்னு கேட்டதுக்கு நிச்சயமாக அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு அந்தர் பல்ட்டி ஒரு ஸ்டண்ட் ஒன்று அடிச்சாரு. என்னன்னா, 2019 எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரோமோ வீடியோ ரெடி பண்ணாரு. சினிமேட்டிக்கா இருந்துச்சு. இவர் உட்காந்து டிவி பார்த்துட்டே இருப்பாரு. நீங்க எல்லாருமே அதை பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் அவர் என்ன காமெடி பண்றது நம்ம விலாவரியா சொல்லணும்ல. டிவி பார்த்துட்டே இருப்பாரு. அங்க பல அரசியல் கட்சி தலைவரோட குரல் கேட்கும். உடனே எந்திரிச்சு டார்ச் லைட் எடுத்து டிவியில எரிஞ்சு, யாருக்கு ஓட்டு போட போறீங்க, இவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க, இந்த ஊழல்வாதிகளுக்கு ஓட்டு போட போறீங்கன்னு வரிசையா அடுக்குறாரு. அதுல எல்லா கட்சியும் அடங்கிருது. பிஜேபி, DMK, ஏடிஎம்கே எல்லா கட்சியும் பார்த்துட்டு இவங்களுக்கு ஓட்டு போட போறீங்களா, இல்ல நாங்க எங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு யாருக்கு ஓட்டு போடுறோமோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் நீங்க நினைச்சீங்கன்னா, நான் சொல்ற அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. பாலியல் வன்கொடுமை பண்ணி குழந்தை பாதிக்கப்பட்டுக்குள்ள அந்த குழந்தையோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்திருக்குள்ள அந்த குழந்தையோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. இப்ப முடிவு பண்ணுங்க யாருக்கு ஓட்டு போறீங்க அப்படின்னு தனக்கு தானே ஓட்டு கேட்டாரு. நமக்கு கூட புல்லரிச்சிச்சு, ச்சே கமலஹாசன் ஐயா இந்த அளவுக்கு ஒரு ப்ரோமோ வீடியோ தைரியமா ரெடி பண்ணியிருக்காரு, இப்படி ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னு.
அதுதாங்க அவர் கடைசியா ஏற்படுத்தின ஒரு புரட்சி. அந்த வீடியோவோட முடிஞ்சு. எந்த டிவியை உடைச்சாரோ இன்னைக்கு அதே டிவியை ஒட்ட வச்சு அதுல கலர் படம் பார்த்துட்டு இருக்காரு ஐயா கமல்ஹாசன். 19 தேர்தலை சந்திச்ச இவருக்கு 3.5% ஓட்டு மக்கள் கொடுத்தாங்க. எடுத்த உடனே மக்களை நம்ப வைக்க முடியாது. ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்கல்ல, என்ன சொல்லி வந்தீங்க? என்னால அநீதியை பார்த்து பொறுக்க முடியல, பொங்கி எழுந்து வர்ற அப்படின்னு வந்தீங்க. 21ல அதாவது பாத்தீங்கன்னா ஒரு வடிவேல காமெடி இருக்கும். உன் பேர் என்ன? டேவிடு. இன்னிலிருந்து நீ டிராவிடு. உன் பேர் என்ன? சங்கிலி. இன்னிலிருந்து நீ கங்குலி. வான்ட்டு கிரிக்கெட்டே விளையாட தெரியாதவங்க பூரா கிரிக்கெட் விளையாட கூட்டிட்டு போங்க. அது போல போற வரவங்களையெல்லாம் பிடிச்சி வலுக்கட்டாயமா இழுத்து சீட்டு கொடுத்து நிக்க வச்சு பல பேர் வாழ்க்கையை காலி பண்ணி விட்டாரு. அது மட்டும் இல்லாம ஐயா சரத்குமாருக்கு போய் பல சீட்டை கொடுத்தாரு. அவர் நிக்க முடியாம திணறிட்டு மிச்ச சீட்டை திரும்ப கொடுத்தாரு. இப்ப நீங்க 50 ரூபா காசு கொடுத்தா திரும்ப கொடுக்கலாம், டே நான் உன்ட்ட வாங்கினேன்டா வச்சுக்கடான்னு. இவர் சீட்டை கொடுத்து என்னால இதுல போராட முடியலன்னு சொல்லிட்டு திரும்ப சீட்டை கொடுத்துட்டு போயிட்டார் ஐயா சரத்குமார். அப்போ என்ன நோக்கத்துக்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களோ அந்த நோக்கத்திலிருந்து அப்படியே நகர்ந்து விலக ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு பார்த்தா 24ல நான் திமுக ஆதரவு கொடுக்க போறேன், ஏன் அப்படின்னா இது என்னோட கடமை அப்படின்னாரு. கட்சி துவங்கும் போது என்ன சொன்னாரு? அதுக்கப்புறம் 19 தேர்தல் என்ன சொன்னாரு? 21 தேர்தல் என்ன நிலைப்பாடு? இப்ப 24 தேர்தல் என்ன நிலைப்பாடு? எனக்கு தெரியும், என் ஊர்ல கண்ணு முன்னாடி நான் பார்த்திருக்கேன், அவ்வளவு பேரு ஐயா கமலஹாசனை நேசிச்ச ஒரே காரணத்துக்காக இந்த தேர்தலில் நின்று கடுமையா உழைச்சாங்க. 19 தேர்தலில் அவ்வளவு உழைப்பு உழைச்சாங்க. 21 தேர்தலையும் சரி, அவங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம தலைவர் வந்து ஒரு மாற்றத்துக்காக வந்திருக்காரு, நம்ம அவருக்கு உறுதுணையா நிக்கணும்னு சொல்லி அவ்வளவு களப்பணி ஆட்டுனாங்க. அப்பேற்பட்ட உங்களோட இன்னைக்கு நீங்க எந்த நிலைமையில தள்ளிருக்கீங்க? ஒரு முடிவாவது நீங்க கலந்து ஆலோசிச்சு பேசியிருக்கீங்களா? இது ஐயா கமலஹாசன் கட்சியில மட்டும் இல்ல, எல்லா கட்சியிலும் இதுதான். எங்க கட்சி தொண்டர்கள் முடிவு தான் எங்களோட முடிவு அப்படின்னு சொல்றது. ஆனா மேல் மட்டத்துல ஒரு 10 பேர் டேபிள்ல உட்காந்துட்டு முடிவு பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன அதுல பிளஸ், அவங்களுக்கு எது மைனஸ், மைனஸ் ஃபுல்லா ரிஜெக்ட் பண்ணிடுறது, பிளஸ் ஃபுல்லா ஆட் பண்ணிக்கிறது. இப்படிதான் ஐயா கமலஹாசனோட அரசியலுமே இருக்கு. இதுக்கு நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ஐயா கமலஹாசன் கட்சி ஒரு பிரச்சனையா தம்பி அப்படின்னு உங்களுக்கு யோசிக்கலாம். ஆனா எத்தனை பேர் உங்களை நம்பி ஒரு மாற்றமா வருவீங்கன்னு நம்பி வந்திருப்பான்ல, அவனுக்காக நம்ம பேசணும்ல. 3.5% மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன் ஓட்டு போட்டிருப்பாங்க? ஏதோ ஒரு மாற்றம் வரட்டும், ஐயா கமலஹாசன் மூலியமா வரட்டும், ஐயா சீமான் மூலியமா வரட்டும், வேற யார் மூலியமாவது வரட்டும், விஜய் மூலியமா வரட்டும், இப்படி ஏகப்பட்ட பேர் மாற்றம் வேணும் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க கடைசியிலனா, நல்லா தாங்க நின்னாரு, மக்கள் தாங்க அவர் அங்கீகரிக்கல, நம்பிக்கையை கொடுங்க, மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுங்க, நான் தொடர்ச்சியா நான் நிற்பேன், என்னோட கருத்துலையும் தத்துவத்திலையும் நான் உறுதியா நிற்பேன், நீங்க கொடுங்க. ஒவ்வொரு வாட்டி நீங்க பல்ட்டி அடிச்சுட்டே போவீங்களா? மக்கள் மட்டும் உங்களை நம்பி நம்பி ஓட்டு போடுமா? எப்படி ஓட்டு போடுவாங்க? உங்களுக்கு MP பதவி தரப்போறதா ஒரு தகவல் இருக்கு. சுய லாபத்துக்காக இன்னைக்கு உங்க கட்சியவே கொண்டு போய் அடமானம் வச்சுட்டீங்க. நீங்க டிவியில டார்ச் லைட்டை தூக்கி எறிஞ்சீங்களே, அப்ப யாரோட குரல் கேட்டுச்சு? இன்னைக்கு முதலமைச்சரா இருக்க ஒரு ஐயா ஸ்டாலினோட குரல் கேட்கும். அப்பதான் நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு இது போல வந்து வாரிசு அரசியல் ஆதரிக்க போறீங்களான்னு கேட்டீங்க. இன்னைக்கு நீங்க என்னங்க ஐயா பண்றீங்க? அதுலயும் அவரோட கட்சி நிகழ்வு சமீபத்துல நடந்தது, ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. என்ன பேசுறாருன்னா, ஐயா என்னை எல்லாரும் சொல்றாங்க நான் தோற்று போன அரசியல்வாதி அப்படின்னு. நீங்க எப்படிங்க தோத்து போன அரசியல்வாதி? நீங்க கண்டிப்பா தோத்து போன அரசியல்வாதி இல்லையே. ஏன்னா உங்களுக்கு தான் MP பதவி வரும், நீங்க நல்லா தான் இருக்கீங்க. உண்மையிலேயே தோத்து போனது யார் தெரியுமா? உங்களுடைய தொண்டர்கள். நீங்க அவங்களை கடைசி வரைக்கும் ரசிகர்களா தான் வச்சிருந்தீங்களே தவிர தொண்டர்களா வச்சிருக்கல. சரி, கட்சியில நீங்க என்ன நிலைப்பாடு வேணாலும் எடுக்கலாம், கேட்டா அது ஏன் கட்சின்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த கட்சியிலுமே நீங்க உறுதியா நின்றுருக்கீங்களா, உறுதியா களப்பணி ஆற்றிருக்கீங்களான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு மாசம் பிரச்சாரத்துக்கு வருவாரு.
பிரச்சாரத்துல என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கும் புரியாது, மக்களுக்கும் புரியாது. அப்படிதான் உங்க பிரச்சாரம் இருக்கும். சரி, பிரச்சாரத்தை முடிச்சோன்னு என்ன பண்ணுவீங்க? நேரா டப்புச்சுக்கு டப்புச்சுக்கு பிக் பாஸ் அப்படின்னு நடந்து வருவார் பிளேசரை போட்டு. என்னன்னு கேட்டா இது என்னோட தொழில், நான் ஏன் இதை விடணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நீங்க அரசியலுக்குள்ள வந்திருக்க கூடாதுல. எப்படிங்க பார்ட் டைம் பொலிட்டிஷியனா இருந்து ஜெயிக்க முடியும்? இப்ப கமலஹாசன் ஐயா இப்படி பண்றதுனாலதான் இன்னைக்கு மாற்றம்னு வரக்கூடிய திரு சீமான் அவர்களாகட்டும் இல்ல விஜய் அவர்களாகட்டும் இந்த மாதிரி நபர்களை மக்கள் நம்புறது இல்ல. ஆமாப்பா வருவாங்க, பேசுவாங்க, எவ்வளவு நாளைக்கு இப்படி நிப்பாங்க, உறுதியா போயிருவாங்க திரும்ப, அதனால நம்ம எதுக்கு? எந்த கட்சியை மிகப்பெரிய ஊழல் கட்சி, இந்த கட்சிக்கு மாற்றா நான் வரேன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாரும் திரும்ப அதே கட்சியோட கூட்டணி வைக்கும்போது மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க? உறுதியா நம்ப மாட்டாங்க. அப்போ அடுத்த தலைமுறைக்கு நம்ம பொறுப்பா நடந்துக்கிறோமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி. ஐயா கமலஹாசன் அவரை போல சினிமால மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் இனி பிறக்கவும் போறதில்லை, இனி வரவும் போறதில்லை. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் உண்மையிலேயே சொல்றோம், அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கெல்லாம் டெய்லியும் கத்துக்கலாம் நம்ம, அவ்வளவு விஷயம் அவர் நடிப்புல. ஆனா சினிமா மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. அரசியல்ல உண்மையிலேயே சொல்றேன், நீங்க ஒரு எல்கேஜி பாய் மாதிரி தான் இருக்கீங்க. காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்தா வரலாறு சொல்லுது, நாம சொல்லல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்தால் அரசியலில் மிகப்பெரிய வீழ்ச்சியை காண்பார்கள். இதுதான் தமிழ்நாடு அரசியல் வரலாறு. அப்போ இதுல இருந்து நம்ம ஐயா கமலஹாசன் அவர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, வீட்டுல கேரம் போர்டு விளையாடுவோம் நம்ம. இந்த காயின்ஸ் அடிக்க நம்ம கேரம் போர்டு காயினை விளையாடும் போது சின்ன பையன் வந்து டக்குன்னு களைச்சு விட்டு போயிருவான். டேய் ஏன்டா களைச்சுனா சும்மா ஜாலிக்கு அப்படின்வான். அது போல இங்க தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி ஒரு சில பேர் கட்சியை எடுத்துட்டு போகும்போது நம்ம போய் இதுல களைச்சு விடுற வேலையை பார்க்காம உண்மையிலே சொல்றோம், உங்களை போல ஆக சிறந்த கலைஞர் உலகத்திலே கிடையாது. உண்மையிலே நீங்க உலக நாயகன் தான். அப்போ அந்த உலக நாயகன் உலக நாயகனாகவே சினிமாவில் மென்மேலும் மென்மேலும் உச்சத்தை தொட வேண்டும் என்பதே எங்களது விருப்பம். நன்றி.